நினைத்தேன், உள்ளம் துடித்தேன், என் விதி மாறி அமைந்ததென்ன?
சொல்லடி அண்ணி, சொல்லு அண்ணி, சொல்லுடி அண்ணி, சொல்லுடி அண்ணி.
அண்ணா, உடன் பிறந்த தங்கை என்றும் பாராமல் எப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுவது நியாயமாகுமா அண்ணா?
சாவு ஆடுறா போடுறா. அண்ணா.
எங்கிருந்தோ வந்தவளுக்காக இப்படி உடன் பிறந்தவளை எதிர்த்து நீ என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடலாமா?
அடிச்சு போத நிறுத்தடி.
போது நிறுத்து உங்க வாங்க, போது நிறுத்துங்க.
என் தேவதை அடி, என் தேவதை.
அவ என்னமோ தாசி வேசிட்றா, நீங்க என்னமோ அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க, அவன் என்னமோ நடிக்கிற மாதிரி நடிக்கிறா.
ஐயோ இல்ல கச்சிலை, ஐயோ
இவ்வளவு அடி அடிச்சுங்களே, பயந்து ஒரு வார்த்தை அண்ணின்னு சொன்னாலா?
கச்சிலை, நான் உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் கச்சிலை.
போதுங்க. நீங்க செய்த பார்த்தா இருவரும் என்னத்தாண்டா எனக்கு அதெல்லாம் போகட்டும். என்னதான் இருந்தாலும் அவ யாரு?
இருந்தாலும்
என்னுடைய நாத்தனாரு.
உண்மைதான்.
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
அதானே.
அதனால் அவளை அடிப்பது உன் மனம் நோக்குகின்றதா?
ஆமாங்க.
ஐயோ, இப்படிப்பட்ட தங்க கூட வருமா?
இதுவே
ஐயோ, இப்படிப்பட்ட தங்கம் உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம்.
பாத்தீங்களா எவ்வளவு அதவ பாருங்க. சரிங்க. ஆனாலும் இதுவே எனக்கு ஒரு பெண்ணாக பிறந்திருந்தா அவளை இப்படியா செய்திருப்பேன்.
ஆனால் அதனால்
அதனால நான் பத்து நிமிஷம் என்னுடைய நாத்தனார் கிட்ட நான் பக்குவமா எடுத்து சொல்லிட்டு வரேங்க.
நல்லதனமா பேசுற.
ஆமா, நீங்க அரண்மனை சென்று ஓய்வெடுங்க ராஜா.
ஆகட்டும், நான் பக்கத்துல இருக்கிற கட்சியில சீக்கிரமா வந்துரு.
ஆமாங்க. சரி செல்லம், அப்படி ஆகட்டுங்க.
வர சொல்ல பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு வாங்கினு வா. மஞ்சள் இருக்கிற சீக்கிரமா.
பாத்துங்க, கத்தாதீங்க.
இனிமேல் எனக்கு தங்க கிடையாது. நான்
ஏன்பா கஷ்டப்படுகிறார குழந்தை?
இருங்க, மாத்திரை மண்டல் அதிகமாகிட்டு
இந்த மாத்திரையா நீ ஒண்ணு போடுங்க தானே?
எனக்கு மென்டல் ஆகும்.
என்னடா மாத்திரை தேங்காய் எத்தனை போட்டுக்கிறா? முத்தழகி
சீ, போடி தூரம்.
என்ன கேதியா?
சரி விடி, என்னதான் இருந்தாலும் அவ யாரு? என்னுடைய நாத்தி.
எனது யார் சொன்னது?
நாத்தி.
யார் சொல்லணும்?
நீ யாரு? நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு செவிடியா.
ஐயோ
உனக்கு என்னடி உரிமை இருக்குது?
முத்தழகி, நான் யாரு? உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி, உனக்கு அண்ணி.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேனே, ஒன்னு சொன்னானே போதாதா?
யாரு? ஏச்சி வாய முறை நாய. பேராசை பெரு நஷ்டம்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
அதானே.
ஆமா, ஆசைப்பட ஒரு தகுதி இருக்கணும்.
சரி, அதெல்லாம் போகட்டும். ஆ கேட்டியாடா?
தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது.
டேய், அவ சொல்ல டயலாக் கேட்டியா?
என்னது தேவையா?
யாரா?
அவனா தேவடியா?
அட பாவி,
என்னடிய பாவி கீவின்ற? சரி வா உட்காரு வா. யா நல்லபடியா சொல்றேன் பாருடாங்க. போங்க உள்ள வரேன்.
நம்பர் நம்பர் தருவாங்க போங்க. அப்புறம் நைன் நைன் செவன் செய்யற ஜாஸ்தி.
முத்தழகி ஒழுங்கா சொல்றேன், நல்லபடியா சொல்றேன், உட்காரு வா.
Nine nine four.
முடியாது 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 முடியாது.
முடியாதா? உட்காரி உட்காரி. ஏய் அடியாத மாடு படியாதுன்னு எதுக்கு சொல்லிக்கிறாங்க? இதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் என்னுடைய நாத்தனாரு அவ கோவப்பட்டாலும் அழகாதான் இருக்கும்.
இப்போ பால் கறக்க போகிறேன்.
ஏய், என்ன தொடாத.
சரி அதெல்லாம் போகட்டும். என்ன ஒரே ஒரு வார்த்தை ஆசையா அண்ணின்னு சொல்லிட்டு கூப்பிடுறீ, நான் உன்னை தங்க தட்டுல அப்படியே தாளாட்டுற, நான் உன்னை அப்படியே ஏந்திரண்டி என் கையில பண்ண.
ஏய், என்ன பண்ண மாட்டேற? நீ ஏந்தவன் தேவையில்ல, தங்க தட்டுல நீ தாளாட்டம் தேவையில்ல, இந்த இடத்த விட்டு போ.
இறுதியா கேக்குறேன், அண்ணின்னு கூப்பிட முடியுமா முடியாதா? அதை மட்டும் சொல்லு.
நான் உறுதியா சொல்றேன், என்னால கூப்பிட முடியாது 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 முடியாது.
கூப்பிட முடியாதா? கூப்பிட முடியாதா? கூப்பிட முடியாதா? அடி இவ உத்தா பத்தினி, இவ உத்தா பத்தினி, இவ உத்தா பத்தினி, இவ உத்தா பத்தினி, இவ உத்தா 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 பத்தினி. இவ உத்தா பத்தினி ஏழு கடல் இவ தெக்கு தெக்கு
ஆடா மணி போல வழக்கம்
இவ போடுவதெல்லாம் சோப்பு.
சோப்பு சோப்பு
ஆப்பு வெக்கப்பறம்
நடக்குமே நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடும்.
கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது.
ஒரு வார்த்தை
நடக்குமே நடக்காது,
ஒரு வார்த்தை அண்ணி சொன்னா கொடுத்துருவாளா? ஒரு வார்த்தை சொல்லுறியே, ஒரு வார்த்தை.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்து விடும். நடக்கும்
அண்ணி சொல்லுறியே, சொல்ல முடியாதா?
உடைந்த பானை ஓடென்பார்கள் ஒன்று தீர்க்க முடியாது, முடியாது.
யாருக்கு முடியாது? எதுக்கு முடியாது? ஏன் முடியாது? எதுக்கு முடியாது?
உடைந்த பானை ஓடென்பார்கள் ஒன்று தீர்க்க முடியாது, முடியாது. கிழிந்தாடு கந்தல் என்பார்கள் கிழித்து போக்க முடியாது, முடியாது.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும்.
யாருங்க எதுக்கு முடியாது?
கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும்.
குளத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வு இருந்ததெல்லாம்
ரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
ஏய், அண்ணி சொன்ன ஒரே ஒரு வார்த்தை,
குளத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வு இருந்ததெல்லாம் இருந்ததெல்லாம் இறைவன் செய்த கவிதை மாலை எனது வாழ்வு அறிந்ததெல்லாம் அறிந்ததெல்லாம்.
அழிந்தத நடக்கும் என்பார் நடக்காது,
ஒரு வார்த்தையே
நடக்காதென்பார் நடந்துவிடும்.
ஏன் முடியாது?
கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும்.
ஏன் முடியாது?
நடக்கும் என்பார் நடக்காது.
ஒரு வார்த்தை எதுக்கு அண்ணன் சொல்ல முடியாதா?
முடியாது.
சொல்ல முடியாதா?
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ.
சொல்ல முடியாதா? முடியாதா? அடியா சக்காலத்து சொல்லுங்க.
சொல்லுடியே, யாவோட சொல்றாங்க? அப்படியே சாவடிச்சிருவேன், அப்படியே தூக்கு மாட்டிடுவேன் நான் உன்னை. இல்ல எங்க இருந்து வர இவளுக்கு ஆணுவோம்? யாருக்கு தைரியத்தை இம்மா ஆட்டம் ஆடுறாவா? அடி பக்க பள்ளிய என்னாடி நீ ஒரு ஆட்டம் இப்படி இப்படி ஆடுங்க கிடக்குற நீ நம்மோ உன் வயசுக்கு நீ இப்படி ஆடுறியா? அந்த வயசுல எப்படி ஆடி இருப்பியோ?
அரியாத்துல நீ என்ன பண்ணியிருப்பியோ?
இல்ல ஒரு அண்ணிய பார்த்து ஒரு வார்த்தை அண்ணின்னு கூட குறைஞ்சிருவாளா? செத்துருவாளா? தேஞ்சிருவாளா? நல்லா துண்டு போட்டு தூர மாட்டேன், கேது விட்டு மோத மாட்டேன் இருக்கிறேன். சொன்னா என்ன வாய் ஊமை ஆயிடுமா? உன் சொத்து குறைஞ்சிருமா?
ஒரு எட்டிய
உன் மரியாதை குறைஞ்சிருமாடியே? பேசுற சப்போர்ட்டுக்கு வர சப்போர்ட்டுக்கு சொல்லலாம் விட்டுருமா? ஐயோ எனக்கு தெரியாதா அது?
என்ன?
ஏ என் அம்மா ஆட்ட கூட முடியாது.
இந்த பாரு, தேவடியா கிட்ட வாயை கொடுக்காத. மொத்த தேவடியா அவன் கிட்ட வாயை கொடுக்காத.
யாரு? எதுக்குடா அவங்கள நான் படம் எதுக்குடா எகுற? இப்ப மேல வரணும், துணி கட்டின்னு வரணும்.
தெய்வம் ஏய் தெய்வம்.
தெய்வம் தெய்வம் போ, வாய மூடு, வாய மூடு. ஆ கரெக்டு, போய் உக்காரு போ. போய் உக்காருடா, போடா.
ஏய் போம்மா, சுட சுட தருவாங்க, போ வாங்க போ.
சப்போர்ட்டுக்கு எவனா வந்தீங்கன்னா மரியாதை வேற கேட்டு கேட்டு போங்க. இந்த பாரியே, என் வீட்டுல ஆயிரம் நடக்கும். உன்னை கூப்பிட்டனா? இல்ல உங்களை யாருன்னா கூப்பிட்டாடி? பொக்க போய் உன்னை கூட்டினாடியே கூப்பிட்டனா? ஐயோ என்னம்மா சிரிப்பிய?
நான் தெய்வத்தை படம் காட்டுங்கிறேன் பாரு, பின்னாடி படம்.
என்ன காமிக்கிற? என்ன காமிக்கிற?
இரு, லைன் அசிக்கிட்டு வர.
நான் மான்னு வந்தேன், நாட்டி மான்னேன், நான் மான்னு போயிருப்பேன்ல.
அதானே.
இவளை கேட்ட நான் பரிசு தலைவர் ஆட்ட பாரு, எனக்கு டென்ஷன் ஆகுது. எனக்கு ஆட்டினா என்னடி சப்போர்ட் நாடி? சப்போர்ட் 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 என்ன? சப்போர்ட் சப்போர்ட் நாடிய? சப்போர்ட் என்ன? சப்போர்ட் என்ன? சப்போர்ட் என்ன? சப்போர்ட் என்ன? நீ எவ்வளோ எவ்வளோ பேசுறியோ உங்க அம்மால அவ்வளவோ உனக்கு தான் விழும். நீ வா. என்னடா
அவன் தான் என்னமோ கேக்குறான்.
என்னடா?
என்ன தெரியுமா?
ஒரு வேளை அவ நல்லா தான் இருந்திருப்பா, நீ தாண்டா கெட்டுக்கிற.
இல்ல இல்ல, என்ன சொன்னா தெரியுமா? ஆ இல்ல இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல.
அவ ஒழுங்கா அண்ணி கூட்டிருப்பா. நீ தாண்டா, நீ தாண்டா, நீ நீ தாண்டா. அந்த மாதிரி நில்லு. என்ன அப்படி எகுறு என்ன மாமா சொல்லி தர மாதிரி உஷாரா சொல்றேன்டா.
உள்ள சட்டி சேர்த்து
என்னடா வேலைப்பா?
ஓமச்சு சேர்த்து
எப்படி அதெல்லாம் மட்டும் உன் கண்ணுக்கு தெரியுது, வேற எதுவும் தெரியாது.
இதெல்லாம் மட்டும்தான் தெரியும்.
இதெல்லாம் யார் காரணம்? நீ தான் வீடுக்கு கூட வந்தேன்.
யாரு காரணம்?
யார்?
நீ சொன்னியா? நீ சொன்னியாடா? நீ சொன்னியா?
அட நான் காரணம் கிடையாது.
ஆ
இதோ இருக்கான் பாரு, இங்க வா. என் காதுல என்ன குசு குசுன்னு சொன்னீங்கிறா தெரியுமா?
குசு குசு நான்
என்ன சொன்னா?
என்ன என்ன சொல்றா?
காதுல குசு குசு புசு புசுடா சொன்ன
என்னடா?
ஏய் சொல்லாத.
தேவடியார படிச்சுட்டு கத்து சாத்த சொல்றா.
அசிங்கம் அசிங்கமா போகுது எனக்கு. மா
ஏய், யா இஷ்டம்டா, யா இஷ்டம். உனக்கு என்னடா?
எப்படியா முதல்ல சாத்திரியாத.
யார் தேவடியா? யார் தேவடியா? யாரா தேவடியா?
இங்க வா.
இந்த மாதிரி உசுப்பி வச்சு உடம்பு ரணகலமா
ஐயோ, ரொம்ப இதுவாயிட்டு இப்போ.
நேற்று தூணி காட்ட தெரிய போது பேரு.
ஏய் அடி தேவடியா கபடி நீ தொடர்ந்து கேக்குறீங்க வாடி.
ஏய் ஏய் ஏய்.